மாவீரன் கரத்த செல்வி நாடாருக்கு ஒரு பாடல் வெளியிடணும்னா அது சினிமா தரத்தில் இருக்கணும் அப்படின்னு சற்று நேரத்தில் நமது மேடையில் வெளியாக உள்ளது. இந்த பாடலை பாண்டியனார் மக்கள் இயக்கத்தின் தலைவர் வழக்கறிஞர் அண்ணன் சீனி நாடார் அவர்கள் அவருடைய சொந்த முயற்சியில் நம்ம சமுதாயத்தில் நம்ம ரொம்ப நாளாக இளைஞர்கள்லாம் கேட்டுட்டு இருந்தோம், பாடல் நம்ம சமுதாயத்தில் ரொம்ப குறைவாக இருக்குது குறைவாக இருக்குன்னு. அதை வந்து நிறைவேற்றும் விதமாக மாவீரன் கரத்த செல்வி நாடாருக்கு ஒரு பாடல் வெளியிட வேண்டும்னு அண்ணன் கிட்ட கோரிக்கை வச்சோம். கோரிக்கை வச்ச உடனே இப்போ நாங்கள்லாம் பாடல் கொஞ்சம் வெளியிட்டோம். அதெல்லாம் வந்து கானா அந்த மாதிரி கொஞ்சம் வெளியிட்டோம். அண்ணன் வந்து மாவீரன் கரத்த செல்வி நாடாருக்கு ஒரு பாடல் வெளியிடணும்னா அது சினிமா தரத்தில் இருக்கணும் அப்படின்னு சினிமாவில் இருக்க எல்லாரையும் கூப்பிட்டு பேசி ஒரு அவரோட பெரும் முயற்சியில் இந்த பாடல் வந்து வெளியாக உள்ளது. இந்த பாடலை வந்து அவரோட சொந்த முயற்சியில் உருவாக்கியிருக்காரு என்பதனால இங்கே வந்திருக்க எல்லா நாடார் சமுதாய இளைஞர்கள் சார்பாகவும் அவருக்கு நம்மளோட வாழ்த்துக்களை வந்து நம்ம தெரிவிக்கணும். ஏன்னா நம்ம சமுதாயத்தில் எத்தனையோ தலைவர்கள் இருக்காங்க. எல்லாருக்குமே வந்து வரலாறுன்றது வந்து நம்ம வந்து மறைந்த மன்னர்களுக்கு சொந்தக்காரர்கள், வாழ்ந்த மன்னர்களுக்கு சொந்தக்காரர்கள் என்பது பெருமையை தாண்டி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தலைவர்களுக்கு சொந்தக்காரர்கள் என்பதை நம் சமூகம் பெருமை கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட சமூகத்தில் ஒரு தலைவராக இருந்தவர் நம்ம சமுதாயம் மட்டுமில்ல, நெல்லை மாவட்டத்தில் எல்லா மக்களுக்கும் ஒரு பாதுகாவலனாக இருந்த கரத்த செல்வி நாடாருக்கு இந்த பாடலை, அதுவும் நம்ம கோவில்பட்டி மண்ணில் அவரோட கொடிகள்லாம் நிறைந்த ஒரு பகுதியில் அவரை மனசில் வச்சிருக்க உங்க மத்தியில் வெளியிடுறோம் என்பதில் நாங்கள் பெருமை கொள்கிறோம். தற்போது மாவீரன் கரத்த செல்வி நாடார் பாடல் தற்போது நம்ம மேடையில் வெளியாக உள்ளது. மாவீரன் கரத்த செல்வி நாடாரின் பாடல் தற்போது கோவில்பட்டி நாடார் உறவினர் சங்க தலைவர் APK Panneerselvam அவர்களும் அக்கா திலகபாமா அவர்கள் முன்னிலையில் அண்ணன் சீனி நாடார் அவர்கள் தலைமையில் வெளியாக உள்ளது. அடுத்தபடியாக பாடல் இப்போது ஒளிபரப்பாகப்படும். பாடலின் முதல் வரி தென்குமரி பூமியிலே திருநெல்லை சீமையிலே, குமரியில பிறந்து நெல்லையில ஆண்டி இன்னைக்கு நம்ம மக்கள் மனசுல நம்ம நாடார் மனசுல வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த நிலைமையை மனசுல வச்சு இந்த பாடல் வந்து வெளியாகி கொண்டிருக்கின்றது. தற்போது உங்களுக்காக இந்த பாடல்.
பாண்டியனார் மக்கள் இயக்கத்தின் சார்பாக இந்த பாடலை சமர்ப்பிக்கிறோம்.
thenkumari பூமியிலே திருநெல்லை சீமையிலே வீரம் சொல்லி தந்த செல்வின் நாடாரு, வெட்டருவா கையிலேந்தி வேற்றுமையை வேறறுத்த உத்தமந்தா எங்க செல்வின் நாடாரு. தென்குமரி பூமியில திருநெல்லை சீமையில வீரம் சொல்லி தந்த செல்வின் நாடாரு, வெட்டருவா கையிலேந்தி வேற்றுமையை வேறறுத்த உத்தமன் தான் எங்க செல்வி நாடாரு. thenkumari poomila திருநெல்லை சீமையில வீரம் சொல்லி தந்த செல்வி நாடாரு. வெட்டருவா கையிலேந்தி வேற்றுமையை வேறறுத்த உத்தமன் தான் எங்க செல்வி நாடாரு. வீறு கொண்ட நீ கிளம்பு, நம் வெற்றி எனும் கொடி பிடித்து வீரத்தையே சொல்லிக் கொடுத்த செல்வி நாடாரின் புகழ் உயர்த்து. பொங்கி வரும் எரிமலை கடலாய் புறப்படு, நாடெங்கும் நாடாறு கொடியை ஏற்றிடு. நெஞ்சினில் துணிவு என்றால் செல்வி நாடாறு கொடி பறக்கும். கராத்தே என்றாலே கையெல்லாம் தீ பிடிக்கும். thenkumari poomila திருநெல்லை சீமையில வீரம் சொல்லி தந்த செல்வி நாடாரு. வெட்டருவா கையிலேந்தி வேற்றுமையை வேறறுத்த உத்தமன் தான் எங்க செல்வி நாடாரு. செல்வின் நாடார் பெயரை சொன்னால் உடம்பு சிலிர்க்கும். அண்ணன் புல்லட்டு சத்தத்தை கேட்டாலே கயவர் கூட்டம் தெரிக்கும். பாசம் வச்சு அழைச்சா தாயை போல் அரவணைப்போம். பசியில் வாடும் உயிர்க்கு பாலும் சோறும் கொடுப்போம். தெற்கு திசையதை பார்த்தால் செல்வி நாடாரின் புகழ் இருக்கும்.